பிளெயினில் வேணால் எனக்கு பிரிண்டரில் வேணும்னா பிரிண்டரில் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? பிளாசோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 65 ரூபியா, 65 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மாதிரி கேப்ரி பேண்ட்ஸில் உங்களுக்கு வேணும்னா கேப்ரி பேண்ட்ஸ்லும் நல்லா சூப்பரான டிசைன்ஸும் சூப்பரான கான்செப்ட்ஸு. இந்த மாதிரி பேண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான இம்போர்ட்டட் லைக்ரா குவாலிட்டியான நல்ல எல்லாமே இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லலித் ஜெயின். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க Ajit Zone Tamil சேனலில், சரிங்க? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே பாட்டம் வேரோட கலெக்ஷன்ஸ். பாட்டம் வேரில் நீங்கள் வெரைட்டிஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, கலெக்ஷன்ஸ் வேணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை பாட்டம் வேருக்கு ஒரு ஷோரூம் போகணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் இந்த கூத்துக்கு நம்மளை ஃபோன் பண்ணணும், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் 500க்கு மேலே டிசைன்ஸும் ஒரே இடத்துல காமிக்க போகிற ஒரே கடையில் உங்களுக்கு காமிக்க போது 50 ரூபாயிலேருந்து உங்களுக்கு 1000 ரூபா வரைக்கும் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி கலெக்ஷன் ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்ம சொன்னோன்னா 50 ரூபாய். இந்த மாதிரி லைக்ரா வெரைட்டிஸில் உங்களுக்கு லைக்ரா லெக்கின்ஸில் 50 ரூபாயிலேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. அது இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் சார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வரப்போகுது, சரிங்களா? செட் வைஸாக தான் உங்களுக்கு வரப்போகுது. சிங்கிள் பீஸாக உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. சிங்கிள் பீஸ்க்காக நீங்கள் ஃபோன் பண்ணிடாதீங்க. நீங்கள் செட் வைஸாக வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வாங்கலாம். பிளெயினில் வேணால் எனக்கு பிரிண்டரில் வேணும்னா பிரிண்டரில் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? 50 ரூபாயிலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்க போகுது. அது இல்லாமல் லெக்கின்ஸு, ஜெக்கின்ஸ் அந்த மாதிரி எல்லா டைப் பேண்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பிளாசோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 65 ரூபியா, 65 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. பிரிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸாக உங்களுக்கு வரப்போகுது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸாக வரப்போகுது. இல்லை நீங்கள் எந்த மாதிரி பிளாசோ கேட்குறீங்க, நீங்கள் எலிஃபென்ட் பிளாசோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டுருக்கு, சரிங்க? இந்த மாதிரி ஃபுல்லாகவே விடுத்தோள்ள பேண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நீங்கள் வாங்கி போடலாம். அது இல்லாமல் சிம்பிளாக இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸில் உங்களுக்கு பிளாசோ வேணும்னு அந்த மாதிரி கான்செப்ட்ஸில் உங்களுக்கு நல்லா சூப்பரான இங்கே வெரைட்டிஸ் இங்கே கிடைக்க போகுது. எல்லாமே செட் வைஸாக தான் உங்களுக்கு வரப்போகுது. சிங்கிள் பீஸாக உங்களுக்கு வரவே வராது. இந்த மாதிரி செட் வைஸாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ் வைஸாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அது இல்லாமல் சைஸஸ் நீங்கள் சூஸ் பண்ணலாம், சரிங்களா? M, L, XL, XXL அந்த மாதிரி. அது இல்லாமல் பெரிய சைஸ்லாம் உங்களுக்கு வேணும், 3XL, 4XL, 5XLலாம் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக அந்த மாதிரி சைஸஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் எல்லா ஐட்டமும் கிடைக்காம கொஞ்சம் ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அண்ட் இந்த மாதிரி கேப்ரி பேண்ட்ஸில் உங்களுக்கு வேணும்னா கேப்ரி பேண்ட்ஸில் நல்லா சூப்பரான டிசைன்ஸும் சூப்பரான கான்செப்ட்ஸு. இல்லை இந்த மாதிரி நீங்கள் நிக்கர் பேண்ட்ஸில் உங்களுக்கு வேணும், ஷார்ட் பேண்ட்ஸில் வேணும், இந்த மாதிரி கான்செப்ட்ஸும் உங்களுக்கு நீங்கள் கிடைக்க போகுது. கான்செப்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா டைப் கான்செப்ட்ஸும் எல்லா டைப் ஃபேன்சி பேண்ட் கலெக்ஷன்ஸும் இந்த மாதிரி பேண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான இம்போர்ட்டட் லைக்ரா குவாலிட்டியான நல்ல எல்லாமே ஃபுல்லாகவே நீங்கள் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டான கம்ஃபர்டபுள் வேர் அந்த மாதிரி குவாலிட்டி நல்லா ஹோல்சேல் மேனுஃபேக்சர் ப்ரைஸில் நீங்கள் வாங்கி நல்லா மார்ஜினில் நீங்கள் இந்த மாதிரி செல் பண்ணலாம். வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெரைட்டிஸ் நீங்கள் வச்சுருக்காங்க. அப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு 500க்கு மேலே டிசைன்ஸ் வேணும், 500க்கு மேலே கான்செப்ட்ஸ் வேணும், எந்த மாதிரி குவாலிட்டியில் கேட்குறீங்க அந்த மாதிரி குவாலிட்டியில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒயிட் பேஸு, பிளாக் பேஸு, ரெட் பேஸு, அந்த மாதிரி ப்ளூ பேஸு, அந்த மாதிரி சிங்கிள் கலரில் உங்களுக்கு வேணும்னா சிங்கிள் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இந்த மாதிரி பெல்ட் கான்செப்டில், ஃபேன்சி பெல்ட் கான்செப்டில், பேட்ச் ஒர்க்கில் மாதிரி இந்த மாதிரி சூப்பராக ஸ்டைலிஷில் உங்களுக்கு போடுறது மாதிரி இந்த மாதிரி கான்செப்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்செப்ட்ஸில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் லினனில் உங்களுக்கு மிஸ் காதி காட்டனில் இந்த மாதிரி சீக்கு கலரில் சிகார் பேண்ட்டில் வேணும்னா இந்த மாதிரி ஃபேன்சி கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் மீன்ஸ் 300 400 அந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் வாங்கி போடலாம். இல்லை நீங்கள் எந்த மாதிரி லோ ரேஞ்சில் வேணும்னா லோ ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்க போகுது. பூட் கட் பேண்ட் கேட்குறீங்க, இல்லை எந்த மாதிரி மிஸ் பேண்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்கு, சரிங்களா? அது எல்லா வெரைட்டிஸும் எனக்கே பேர் தெரிய தெரியாது. ஆனால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி 50 ரூபாயிலேருந்து 1000 ரூபா இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா மீன்ஸ் 500 மேலே டிசைன்ஸ் வேணும்னா இதுக்கே நீங்கள் ஒரு ஷாப் போகணும் ஆசைப்பட்றீங்க, ஒரு ஷோரூம் போகணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை மாலில் ஒரு கடை போகணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே கலெக்ஷன்ஸ் கிடைக்க போகுது. சைஸ் வைஸாக உங்களுக்கு கிடைக்க போகுது, ப்ராப்பரான டிசைன்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா அந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் கிடச்சிரும். இது இல்லாமல் நீங்கள் சொல்வீங்க எனக்கு லெகின்ஸோட மட்டும் வெரைட்டிஸ் அமுச்சு விடுறீங்கன்னா உங்களுக்கு லெகின்ஸோட லிங்கே அமுச்சு விடுவாங்க. அந்த லெகின்ஸோட லிங்க்கில் நீங்கள் எல்லா வெரைட்டியும் பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேர்ள்ஸ் வேரில், உமன்ஸ் வேரில், கிட்ஸ் வேரில் எல்லா ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும் போது ஈஸியாகவே நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுற மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம், thank you.